الحمد لله والصلاة والسلام على سيدنا رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மிகப்பெரிய ரஹமத்து தான் இந்த ரமலானுடைய இரவுல உலகத்தில் எத்தனையோ லட்சக்கணக்கான முஸ்லிம்கள் வேடிக்கையில், பொழுதுபோக்கில், பஜாரில் இப்படியெல்லாம் ஈடுபடக்கூடிய ஒரு நேரத்தில் ஒரு சொற்ப கூட்டத்தை அல்லாஹ் தன்னுடைய பூங்காவனம், மஸ்ஜிதுகள் அல்லாஹுடைய பூங்காவனம் என்று ஹதீஸில் வருது. சொர்க்க பூஞ்சோலைகள், சொர்க்க பூஞ்சோலைகளை கண்டா அதில் மேய்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொர்க்க பூஞ்சோலைகள் எதுன்னு கேட்டப்போ பள்ளிகள்னு சொன்னாங்க. எவ்வளவு மக்கள் அல்லாஹ் மறந்து வேடிக்கையில் பொழுதுபோக்கில் இருக்கிற நேரத்தில் இந்த கூட்டத்தை அல்லாஹ் கபூல் செஞ்சிருக்கிறான்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய அருள் பார்வை உங்கள் அனைவர் மீதும் இருக்குது என்பதை தான் இதை காட்டுது. அல்லாஹ்வுடைய அருள் இருக்கணும். நல்லறங்கள் செய்வதற்கு அல்லாஹ்வுடைய அருள் இல்லை, நல்லறங்கள் செய்ய முடியாது. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லான்னு சொல்கிறோமே, அதுக்கு என்ன அர்த்தம்? நல்லறங்கள் செய்வதற்கும் அல்லாஹ்வுடைய உதவி தேவை, பாவங்களை விட்டு தவிர்ந்திருப்பதற்கும் அல்லாஹ்வுடைய உதவி தேவை. காலையில் நாம் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு தூக்கத்தை விட்டுட்டு வரணும்னா அதுக்கு அல்லாஹ்வுடைய நல்லருள் வேண்டும். ஒரு தவறான விஷயத்துக்கு முன்னால் நமக்கு முன்னால் இருக்குது, அதை விட்டும் அந்த பாவத்தை விட்டு நாம் விலகி இருக்கணும்னா அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு தேவை. இதுதான் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. அதனால தான் அடிக்கடி அதை ஓதுமாறு சொல்லப்பட்டது. அப்போ அல்லாஹ் சில பேரை தான் தேர்வு செய்கிறான். எல்லா இடங்களிலும் கலீல், குறைவான மக்கள், அவங்க தான் கியாமத்து நாள் வரைக்கும் சத்தியத்தில் இருப்பாங்க, நல்லறங்கள் செய்வாங்க, பாவங்கள் செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு ஜமாஅத்து, ஒரு மஜ்லிஸ் இது. இந்த மஜ்லிஸில் வானவர்கள் சூழ்ந்து இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய வீட்டில் முஸ்லீம்களில் ஒரு சின்ன கூட்டம் உட்காந்து அல்லாஹ்வை பற்றி ஆகரத்தை பற்றி பேசுகிறாங்கன்னா அந்த இடத்துக்கு மலக்குகள் வந்து உட்காந்துடுறாங்க. அல்லாஹ்வுடைய அருள் அங்கே இறங்குது, அல்லாஹ்வுடைய அருள் அங்கே என்னங்க இறங்குது. இந்த மஜ்லிஸ் முடிந்து கலைந்து செல்கிற போது வானவர்கள் சொல்லுவாங்க, கூமு மக்ஃபூர் அல்லக்கும், உங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட நிலையில நீங்கள் செல்லுங்கள்னு சொல்கிறாங்க. இது சாதாரணமான மஜ்லிஸ் இல்லை. இந்த மஜ்லிஸ் எப்படிப்பட்டது? அல்லாஹ்வை பற்றி பேசக்கூடிய மஜ்லிஸில் வெளியில் ஒருத்தர் போகிறார், அவர் கெட்ட பழக்கம் உள்ளவராக இருக்கிறார். பார்த்தாரு, இங்கே யாரோ நல்லடியார்கள் உட்கார்ந்துருக்கிறாங்களே, வந்து இங்கே வந்து உட்கார்ந்துட்டு போயிட்டாங்கன்னா லா யஜ் லா யஷ்கா ஜலீசுஹும், அந்த கூட்டத்தில் உட்கார்ந்த யாரும் துர்பாக்கியவனாக ஆக மாட்டான். வந்து ஒரு நிமிஷம் இப்படி உட்காந்துட்டு போயிட்டார், சரி யாரோ உட்காந்துருக்கா நம்மளும் உட்காருவோம், அவர் பாவியாகவே இருக்கட்டும், இந்த மஜ்லிஸில் உட்கார்ந்துட்டார்னா அவர் துர்பாக்கிய நிலையிலிருந்து பாதுகாக்கப்பட்டுருவார். இப்போ அப்படிப்பட்ட ஒரு மஜ்லிஸ் இது, சும்மா இல்லை. பள்ளியில் அமர்ந்திருப்பது என்பது எப்போதும் உங்களுக்கு வானவர்களுடைய துவாவை கிடைக்க செய்து கொண்டே இருக்கும். பள்ளியில் உட்கார்ந்துருக்கும் போது மலக்குமார்கள் துவா செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு தான் இஃதிகாஃப். அதனால் ரமதானுடைய இந்த கடைசி 10ல் இஃதிகாஃப் இருப்பதனால நமக்கு எவ்வளோ பெரிய வாய்ப்புகள் கிடைக்குது பாருங்க. இப்போ இஃதிகாஃபுடைய சட்டத்திட்டங்கள் நாம் ஆண்டுதோறும் சொல்லி தான் இருக்கிறோம். நாம் பள்ளியினுடைய எல்லையை விட்டும் வெளியே போகக்கூடாது. புதுசாக வந்தவங்களுக்காண்டி நான் சில விஷயங்களை மட்டும் சொல்கிறேன். பள்ளியினுடைய எல்லைங்கிறது இந்த மெஹராபில் இருந்து அந்த செருப்பை கலட்டுறாங்க இல்லையா கடைசி, அது வரைக்கும் பள்ளியின் எல்லை, அது வரைக்கும் பள்ளியினுடைய எல்லை. ஹவுஸு பள்ளியினுடைய எல்லையில் வராது. பள்ளியினுடைய அங்கே போய் உட்காந்துட்டு இருக்கலாமா? இருக்கக்கூடாது. டாய்லெட் போயிட்டு வந்தால் ஒது செஞ்சுட்டு வந்துடணும். அங்கே உட்காந்து ரொம்ப நேரம் சிந்திச்சுட்டு இருக்கிறது, அப்போ யாத்திக்காக முறிஞ்சு போயிடும். பள்ளியின் எல்லைங்கிறது இங்கேருந்து அங்கே வரைக்கும், இந்த சைடு இந்த சைடுலாம் பள்ளியின் எல்லைகள். பள்ளியினுடைய எல்லைக்குள்ளே இருப்பதற்கு பேர் தான் யாத்திகா. பள்ளியினுடைய எல்லையை விட்டும் வெளியே எதுக்கு போகலாம்? அடிப்படை தேவைக்கு போகலாம். மனிதனுடைய இயற்கை தேவைகள், சிறுநீர் கழிப்பதற்கு, டாய்லெட் போகிறதுக்கு, ஜனாப குளிப்பு கடமையானா குளிப்பதற்கு, இந்த மாதிரி தேவைகளுக்கு வெளியே போகலாம். அதை எவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியுமோ முடிச்சுட்டு வெளியே வந்துடணும். இந்த அளவுக்கு சட்டம் சொல்லுவாங்க. டாய்லெட்லாம் கம்மியாக இருக்குது, நிறைய மக்கள் இருக்கிறாங்க, கியூவில் நிற்கிறாங்க, அங்கே போய் காத்திருக்காம அதை கூட பள்ளியாசல்ல இருந்து காத்திருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக காலியானதும் அப்புறம் போய்க்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம வெளியில் ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதனால் நம்ம தேவைக்காண்டி வெளியே போனால் கூட கூடிய சீக்கிரம் உள்ளே வந்துடணுமே தவிர அங்கே யார்கிட்டையும் பேசி கொண்டிருக்கவோ நீண்ட நேரம் இருக்கவோ கூடாது. இஃதிகாஃபில் இருக்கிறவர் உடம்புக்கு குளிக்கிறது அப்படிங்கிற சுன்னத்தான குளிப்பு கூட அவருக்கு இல்லை, வெள்ளிக்கிழமை குளிப்பு கூட அவருக்கு இல்லை. நபிசல்லாஹ் அவங்க 10 நாள் இஃதிகாஃப் இருந்தாங்க. இடையில ஜும்மா கண்டிப்பாக வந்து தான் இருக்கும். அவங்க இஃதிகாஃபில் என்னெல்லாம் செஞ்சாங்கங்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு மனைவியா அன்னை ஆயிஷா சொல்கிறாங்க, எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அவங்க ஜும்மாவுக்காண்டி குளிச்சிருந்தா அதையும் சொல்லியிருப்பாங்களா இல்லையா? ஆனால் சொல்லலை. ஜும்மாவுக்காக குளிச்சிருந்தா அதையும் சொல்லியிருப்பான். அப்போ என்ன தெரியுது? இல்லை, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குளிக்கல. ஏன்னா பள்ளியை விட்டு வெளியே போகக்கூடாது, குளிக்கிறதுக்கு தடை இல்லை.
குளிக்கிறதுக்காண்டி வெளியே போகிறது தான் தடை. அதனால் என்னன்னு சொன்னால், எப்போதுமே சில பேர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், வெளியில் நின்று உடம்பை கழுவுற நேரத்தில் அதிக நேரம் எடுத்துக்கிறாங்க. அது நம்முடைய இஃதிகாஃபுடைய நன்மையை பாலாக்கிடும். கடுமையான வெயிலாக இருந்து ரொம்ப கடுமையான வெயில் காலத்தை விட்டும் ரமலான் வெளியே வந்துருச்சு. இனி வரக்கூடிய காலங்களில் இருக்காது. இந்த வருஷம் இந்த கடைசி பத்தில் தான் கொஞ்சம் வெயில், அவ்வளோதான். ஏப்ரல் மேலே இருக்கக்கூடிய வெயில் கிடையாது. ரொம்ப கடுமையான வெயில், உடல் ரொம்ப உஷ்ணமாக இருந்தால் இப்போ என்ன செய்யலாம், டாய்லெட் போகிற இடத்துல தண்ணி அப்படியே லேசாக உடம்புல ஊற்றிட்டு வந்துடணும். சோப் போடுறது, நின்று நிதானமாக கழுவுறது, தேய்ச்சி குளிக்கிறது, அதெல்லாம் மார்க்கத்தில் என்ன இல்லை, அனுமதி இல்லை. ஒது செய்யும் போது இப்போ நம்ம குளிக்காமே இருந்தால் உடம்புல வேர்வை நாத்தங்கள்லாம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஒது செய்கிற நேரத்தில் பனியனை கழட்டிட்டு போங்க. கையை கழுவும் போது அப்படியே அக்குலை தேய்ச்சி கழுவிடுங்க, அவ்வளோதான். எந்த பகுதியில் அழுக்கு வேர்வையினால் நாற்றம் வருமோ அதை மட்டும் வேகமாக கழுவிட்டு உள்ளே வந்துடுங்க. மொத்தத்தில் அதிக நேரத்தை வெளியில் எடுக்கிறது, வெளியில் போய் ஃபோன் பேசுகிறது, இதெல்லாம் என்னங்க தவிர்க்கப்படணும். இந்த செயல்களால் இஃதிகாஃப் முறியக்கூடிய நிலைமைக்கு போயிடலாம். அல்லாஹ் திருமறையில் சொல்லுவான், லா துபத்திலு அமாலக்கும், உங்களுடைய எந்த அமலையும் அந்த செயலை முறிக்கிற காரியத்தை செஞ்சு முறிச்சிடாதீங்க. தொழுகை ஆரம்பிச்சுட்டா தொழுகைக்கு முரணான காரியத்தை செய்யக்கூடாது. நோன்பு ஆரம்பிச்சுட்டா நோன்பு முறிக்கிற காரியத்தை செய்யக்கூடாது. இப்போ நீங்கள் இஃதிகாஃப் ஆரம்பிச்சிட்டீங்க, இஃதிகாஃபை முறிக்கிற காரியத்தை செய்யக்கூடாது. சலான் சொன்னால் கூட நின்று பதில் சொல்லக்கூடாது, நடந்துக்கிட்டே போய்கிட்டே வலைக்கும் சலாம் அப்படின்னு சொல்லிடணுமே தவிர யார்கிட்டையும் நின்று கூட பேசக்கூடாது. நபிசுல்லாஸ்லவங்க இஃதிகாஃப் இருக்கும்போது அவங்க சாப்பிட வெளியில் வந்தாங்கன்னா யாரையாவது விசாரிக்கிறதா இருந்தால் நடந்துக்கிட்டே விசாரிப்பாங்கன்னு அன்னை ஆயிஷா சொன்ன. நிற்க மாட்டாங்களாம், நிற்காம நடந்துக்கிட்டே நல்லா இருக்கீங்களா அப்படின்னு போயிட்டே இருப்பாங்க. அப்போ இதெல்லாம் இஃதிகாஃபில் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம். இஃதிகாஃபில் இருக்கிற நேரத்தில் வந்து நேரங்களை வீணாக்காதீங்க. அல்லாஹ் பள்ளியில் இருக்கிற ஒரு அழகான ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறான். இந்த பள்ளியில் இருக்கிற காலத்தில் ஒரு குர்ஆன் முடிக்கணும்னு நியத்து பண்ணுங்க. எல்லாருமே ஒரு குர்ஆன் என்னங்க முடிக்கணும். இப்போ ஒரு நாள் முடிஞ்சு போச்சு. இப்போ நம்ம காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் பிரித்து பிரித்து ஓதுனா கூட குர்ஆன் ஓத தெரிந்தவங்க ஒரு வக்துக்கு ஒரு ஜுசுன்னு வச்சா கூட 5 ஜுசு ஓதிடலாம். 5 ஜுசு ஓதுனா 6 நாளில் ஒரு குர்ஆன், 5 நாளில் என்ன செஞ்சிடலாம், 6 நாளில் ஒரு குர்ஆன் முடிச்சிடலாம். அப்போ குர்ஆன் ஓதுவதற்கென்று நேரத்தை கொடுங்க. இவ்வளோ நேரத்தில் குர்ஆன் முடிக்கணும். ரமதான் குர்ஆனுடைய மாதம் என்பதனால மற்ற எல்லா அமலையும் விட குர்ஆனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதே மாதிரி அதிகமான திக்ருகள், நம்ம போன வருஷமே நிறைய திக்ருகள் என்னங்க சொல்லியிருக்கிறோம், திக்ருகள் செய்யணும். எல்லாவற்றையும் விட மேலாக இஸ்திக்ஃபார் அதிகம் செய்யுங்க. சரிங்களா? அல்லாஹ்வுடைய அதாபு வராமல் பாதுகாக்கிறதுக்கு ஒரு உத்தரவாதம் தருகிற ஒரு அமல் இருக்குது. அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து பாதுகாக்கிற உத்தரவாதம்.
அந்த மாதிரி ஒரு அமல் என்னங்க? இஸ்திக்ஃபார் தான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், வமா கான அல்லாஹு முஅஸிபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். இஸ்திக்ஃபார் செஞ்சால் அல்லாஹ் தண்டிக்க மாட்டான், அதாப் வராதுன்னு வருது. இன்னைக்கு உம்மத்து வந்து அல்லாஹ்வுடைய அதாபிலிருந்து தங்களை பாதுகாக்கணும்னா ஒரே அமல் இஸ்திக்ஃபார் தான். நடக்கும்போது, அமரும் போது, படுக்கும்போது, எல்லா நிலைகளிலும் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலை. தெரிந்த வார்த்தை இஸ்திக்ஃபார்ல. இஸ்திக்ஃபார் செஞ்சால் அல்லாஹ்வுடைய அதாபு வராது. இப்போ நாமெல்லாம் எத்தனையோ பாவ சுமைகளோடு தான் இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை அப்படி தான் இருக்குது. நம்முடைய கண்கள் செய்த தவறுகள், நம்முடைய தவறான விஷயங்களை கேட்டு நம்முடைய காதுகள் பாவம் செய்து, எவ்வளவோ தவறுகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குது. அதிகம் அதிகமாக என்ன செய்யுங்க, அல்லாட்ட வந்து இஸ்திக்ஃபார் செய்யுங்க. இந்த இருக்கிற நேரங்களெல்லாம் என்னங்க, ஒரு நாளைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 100 தடவை இஸ்திக்ஃபார் செய்வாங்க. இப்போ நாம் ஒரு நாளைக்கு எவ்வளோ தடவை இஸ்திக்ஃபார் செய்யணும்? குறைஞ்ச வார்த்தைகள் ரப்பி கஃபிர்லி வதுபு அலை என்று சொல்லுங்க. என்ன சொல்லுங்க? ரப்பி கஃபிர்லி வதுபு அலை, ரப்பி கஃபிர்லி வதுபு அலைய. சின்ன சின்ன வார்த்தைகள் சொன்னால் போதும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மஜ்லிஸில் உட்கார்ந்தா பேசக்கூடிய நேரம் அல்லாத மற்ற நேரத்தில் இதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். ரப்பி கஃபிர்லி வதுபு அலை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப இதுதான் ஒரு நேரத்தை கூட அவங்களுடைய நாவு திக்ர் இல்லாமல் இருக்கவே செய்யாது. அந்த மாதிரி நீங்கள் பள்ளியில் இருக்கிறீங்க, அதிகமாக என்ன செய்யுங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்க. போன வருஷமும் நாம் சின்ன சின்ன அமல்கள் சொல்லியிருக்கிறோம். சின்ன வார்த்தைகள் நிறைய அமல்களை பெற்றுத்தர, நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய பல அமல்களை சொல்லியிருக்கிறோம். அந்த அமல்களெல்லாம் இன்ஷா அல்லாஹ் செய்யுங்க. தினசரி ஏதாவது ஒரு திக்ர் நான் சொல்லுவேன், அந்த திக்கரை சொல்லி நாம் சபையை முடிப்போம். நேற்று ஜும்மால கூட ஒரு திக்ர் சொல்லியிருந்தேன். அதை 10 தடவை சொன்னால் 40,000 நன்மை கிடைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்ஷா அல்லாஹ் அதை 10 தடவை சொல்லி ஒரு சின்ன துவாவோடு நிறைவு செய்வோம். சொல்லுங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு இலாஹன் வாஹிதன் அஹதன் சமதன் லம் யத்தஹித் சாஹிபதன் வலா வலதன் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு இலாஹன் வாஹிதன் அஹதன் சமதன் லம் யத்தஹித் சாஹிபதன் வலா வலதன் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு இலாஹன் வாஹிதன் அஹதன் சமதன் லம் யத்தஹித் சாஹிபதன் வலா வலதன் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு இலாஹன் வாஹிதன் அஹதன் சமதன் லம் யத்தஹித் சாஹிபதன் வலா வலதன் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் இலாஹன் வாஹிதன் அஹதன் சமதன் லம் யத்தஹித் சாஹிபதன் வலா வலதன் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் இலாஹன் வாஹிதன் அஹதன் சமதா லம் யத்தஹித் சாஹிபதன் வலா வலதா வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் இலாஹன் வாஹிதன் அஹதன் சமதன் லம் யத்தஹித் சாஹிபதன் வலா வலதா வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் இலாஹன் வாஹிதன் அஹதன் சமதன் லம் யத்தஹித் சாஹிபதன் வலா வலதன் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் இலாஹன் வாஹிதன் அஹதன் சமதன் லம் யத்தஹித் சாஹிபதன் வலா வலதன் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் இலாஹன் வாஹிதன் அஹதன் சமதன் லம் யத்தஹித் சாஹிபதன் வலா வலதன் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இப்போ எல்லாருக்கும் 40,000 நன்மை எழுதப்பட்டுடுச்சு.
காலையில் ஃபஜ்ரு பாங்கு சொன்ன பிறகு சுன்னத் தொழுதுட்டு இகாம சொல்கிற வரைக்கும் உள்ள நேரத்தில் 40 முறை நான் சொல்கிற இந்த திக்கரை ஓதுங்க. யா ஹய்யு யா கய்யூம் லா இலாஹ இல்லா அன்த பிரஹ்மதிக அஸ்தகீசு. யா ஹய்யு யா கய்யூம் லா இலாஹ இல்லா அன்த பிரஹ்மதிக அஸ்தகீசு. இதை 40 தடவை ஃபஜ்ருடைய பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடையில ஓதி வந்தால் அவருடைய உள்ளம் ஒருபோதும் மரணிக்காது. அவருடைய உள்ளம் ஒருபோதும் மரணிக்காது. அல்லாமா இப்னு கையம் என்கிற அறிஞர் இதை சொல்கிறாங்க. அதனால் ஃபஜ்ருடைய பாங்கு முடிந்து சுன்னத்தை தொழுதுட்டு இகாமத் சொல்கிறதுக்குள்ளே இது 40 தடவை ஓதிடலாமா? தாராளமாக ஓதிடலாம். வாழ்க்கை பூரா கடைபிடிங்க, சரிங்களா? வாழ்க்கை பூரா உள்ளம் வந்து ஹயாத்தாக இருக்கும். மௌத்தாகிற நேரத்தில் உள்ளம் கலிமாவோடு இருக்கும். மௌத்தாகும் போது உள்ளம் மரணிக்காமல் இருக்கும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வான்.